யாரு இந்தாரு
தெரியுமா? இல்லைன்னு வச்சுக்க நாரி போயிரும்.
ஹலோ, ஏய் தம்பி, ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சொன்னா ஒத்துக்கணும்.
ஓ பூண்டா திருவிட்டு. ஆ நீ பொம்பளை பக்கமே தான் பாக்குற.
இல்லை இல்லை, அப்படி இல்லைப்பா, நியாயம் எங்கிட்ட வந்தேன்.
ஆ
நம்ம எவ்வளவுதான் கருவாடு நல்ல உயர்வான கருவாடாக இருந்தாலும் அந்த பூண்டை போட்டாதான் வேலை.
பூண்டை
அவருக்கு தெரியுது, உனக்கு தெரியுதா?
இருமா எத்தனை கருவா இருந்தாலும் ஒரு பூண்டை போட்டு தின்னு விட்டு குசை போட்டு நாடகத்தை கருத்து விடுவாங்க.
ஏன் குசு போனதே உடம்புக்கு நல்லது இல்லாட்டி உப்பி கிடக்கணும் ஒண்ணு மாதிரி தெரியுமா?
அட போமா அங்கிட்டு. ஆமா நீங்க என்னதான் இருந்தாலும் கருவாடு தான் பெருசு.
இந்த கருவாடு இல்ல, இங்க பாரு, இந்த கருவாடு இல்ல, இந்த பூண்டு இல்லாம இந்த கருவாடு ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, மீன் ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, தெரிஞ்சுக்க.
நீங்க நீ பூண்டை வச்சு என்னென்ன குழம்பு வைப்ப அப்படின்னு?
ரசம் வைப்பேன், சாம்பார் வச்சேன், பூண்டு குழம்பு வைப்பேன், அப்புறம் பூண்டு துவையல் செய்வேன், ஊறுகாய் செய்வேன், இன்னும் பல வகை நிறைய இருக்குயா.
நான் கருவாடு வச்சு கருவாடு குழம்பு, கருவாடு வறுவல், கருவாடு தொக்கு, கருவாடு புளி குழம்பு, கருவாடு வறுவல், கருவாடு தொக்கு, கருவாடு இது,
கருவாட்டு புளி குழம்பா?
கருவாட்டு குழம்பு.
அது என்ன கருவாட்டு புளி குழம்புங்கிற? அது என்ன நல்லா தயாரிச்சு ஒரு
அதான் புதுசா இப்ப தயாரிச்சிருக்காங்க.
இந்தாம்மா, இந்தா இந்தாம்மா, நீ பொம்பளை தானே, இந்த உனக்கு தூக்காத வயல மண்ணள்ளி போட்டுருவாங்க.
நாள் கருவாடை வச்சுட்டு போயா குப்பையை போட்டு போடியா. ஏங்க சந்தேகமா இருக்கு உங்களுக்கு? என்னங்க
உனக்கு பிரச்சனை மண்ணள்ளி போட்டுருவாங்க. ஜாமா தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத.
என்ன இங்க பாரு, இங்க பாரு, நானே ஒரு புள்ள குட்டிக்காரி, நான் பொழப்பு
ஏன் பொழப்ப புள்ள வட்டிக்காரியா? புள்ள வட்டிக்காரியா குண்டி அடிக்கிறாரு.
ஓ மண்டை உடச்ச சகப்பு சட்டைக்கு வா. நானே ஒரு புள்ள குட்டிக்காரி, என் பொழப்பு உண்டு, என் பூண்டு உண்டு, நான் உண்டு, நான்
என்ன புள்ள வட்டிக்காரி? ஓ பொழப்புட்டானு ஓ பொழப்பு வெட்டியை வைக்க போறான். தெண்டமா ஒன்றரை லட்சம் வெட்டி போக போகுது. அது உறுதி. இப்பதான்
நான் உண்டு, என் பொழப்பு உண்டு, நான் பாட்டு போயிட்டு இருக்கேன். நீ வழிய வந்து குறுக்கி விடுற.
இப்பத்தே இப்பதான் உருப்படியா இருக்க வெட்டியை வைக்கலாம் பாக்குறேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
நல்ல வாசிப்பு இருக்கு பாத்துக்க. நாளைக்கு மேல நான் எல்லாத்தையும் வித்து விட்டு இந்த பேக்கு தான் மிச்சம்.
இங்க பாரு, உனக்கு வியாபாரம் பார்க்கறது வேற இடமே கிடைக்கலையா? என்ன எதுக்கு யார்கிட்ட
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு சேச்சிபி வச்சிருந்தேன்.
சேச்சிப்பியா?
மண்ணு தோண்டியாவது பொழைச்சிடும்னு.
சரி.
இப்ப தூக்குனது இதே ரூட்ல தான் போயிருக்கு.
ஐயா எந்த ரூட்லயா?
சரி அதுதான் போனா போன போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ரெண்டு காளை மாடு ஒரு ஒரு கொம்பு வித்த தண்டி
சரி, முத்தாத்தண்டி.
சிராவைய மஞ்சளத்துல விட்டுட்டு கொண்டாந்து வீட்டுல வச்சிருந்தேன்.
ஓ
அவுத்து விட்டாங்க இதே ரூட்ல தான் போயிருக்கு.
என்ன இதே ரூட்டுக்குள்ளையா?
சரி அதுதான் போனா போன போன மாசம் நாடா வச்சு சம்பாதிக்கிறோம்னு சீட்டார் வேணும் வாங்கின சித்தப்பு.
மாமா நல்லா கேளுங்க மாமா, மஞ்சள் சட்டக்கார மாமா, உனக்கு சித்தப்பா எனக்கு மாமா
இருந்தாலும் பத்து பைசா நம்மள பத்து பைசா கூட மதிக்கலாம். இருந்தாலும்
பத்தாயிரம் கொடுப்பாப்ல இப்ப.
ஒரு சீட்டாடு வேணும் வாங்கி நாடகத்துல சம்பாதிச்சு பெரிய லெவல் ஆக்கிறோம்னு ஒரு டிரைவர் போட்டேன்.
சரி,
அவன் முதல் இப்படி கியர் போட்டான். டிரைவரையும் காணா வேலையும் காணா இதே ரூட்ல தான் போயிருக்கு.
எந்த ரூட்லயா?
இதே ரூட்ல.
ஏன் அதே ரூட்ல போகுது?
அப்புறம் போன போட்டான் செய்யும் தெரியுமா? உன் பொழப்ப நீ பாரு, ஏன் பொழப்ப நான் பாக்குறேன்.
ஆமா
நீ எனக்கு பிரச்சனை பண்ணாத.
பாக்குறது சரிதான். இங்க பாரு, நான் பாட்டுக்கு நான் உண்டு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற வழியை பாத்துக்கிட்டு போற, இந்த வழியில தான் வித்துக்கிட்டு போவேன்.
நீ இந்த எனக்கு நீ பிரச்சனை பண்ண என் பொழப்ப கருத்து விட்ட இன்னும் யாரும் என் சாமாங்க எல்லாம் வித்துருக்கோம்.
யோ இன்னும் பூண்டெல்லாம் வித்திருப்பேன் தெரியுமா? ஒன்னால தான் வேஸ்டா போயிட்டு இருக்கு நேரம் எனக்கு.
ஒன்னாலதான் ஏன் பொழப்பு கருத்து?
ஏ ஒன்னால ஏன் மழுப்பு போயிட்டு இருக்கேன்.
சும்மா அரட்டல் மிரட்டல் வச்சுக்கிறாத.
சும்மா வேட்டல என்கிட்ட வேணா வேண்டல வச்சாயா?
மிரட்டியா அதான் வேற.
என்ன மேட்ரு? என்ன என்ன
ஏய், தேவையில்லாத பண்ணிக்கிறீங்க. அதை பத்தி உனக்கு தெரியாது. யாக்கா கீழே விழுக போறேன். குடிக்கத்தான் வந்த உடனே தவறான எண்ணத்துல நான் வரலக்கா. தட்டி குடிக்கா. நல்ல பிள்ளையா இருக்காடா. அப்பாடா, சம்பளம் வேணாம், ஒரு மசூரி வேணாம். அப்பா நீ கட்டி பிடிச்சானே என்ன செஞ்சானே? எனக்கு வேலை முடிஞ்சு காசாடா முக்கியம்.
இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து முன்னாடி வச்ச தெரிச்சு போயிரும் தாவாங்கொட்டை.
பெரிய பெரிய சென்ட்ருக்கார மகாவ உடனே சுத்தியா இங்கே மிரட்டாத.
இப்ப எதுக்கு இங்க பாரு, எதுக்கு இப்ப மரியாதை கொடுத்து போன? ஆண் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்காட்டி ஜான் பிள்ளைக்கா மரியாதை கொடுத்து போயிருப்பேன் நானு.
இந்த ஒரு ஆம்பளை போட்டு மடார் மடார்னு குத்துனிய, நான் ஏன் செவனே நின்றேன்?
கொலகார பாவி, நான் குத்துனா நீ குத்துனியா?
அண்ணா யாருங்க குத்துனது? ஆ பாரு, அவர் நியாயத்தை தான் பேசுவாரு.
யாரு?
ஒரு ஆம்பளை போட்டு கடார் மடார்னு குத்துனேன்.
ஆ
நான் எல்லாத்துக்கும் பொறுமையா இருந்தேன்னா எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்.
ஏன் எந்த ஏடிஎம் மிஷினு?
நானும் எத்தனை சொல்ல.
அதுக்காக சொல்லியிருக்கான், சித்தான களி விறகடிக்க போனாலும் கொத்தால முள்ளு கொத்தால குத்துடுச்சான்.
ஆமா, அது கொத்தோட போகுது, நீ செட்டோட போகுது, எனக்கு தேவையில்லை.
ஆ நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணாத சொல்லிவிட்ட.
எனக்கு பிரச்சனை பண்ணாத முதல்ல. இங்கே என்னையே நீ என்னையே இந்த போடு போடா பொறுத்துறிய.
நான் போனா போயிருந்தா விட்டு பொறுமையா நின்னுக்கிட்டு. ஆ
பாவம், உன் வீட்டுல உள்ளவெல்லாம் பாவம்.
ஏன் என்னத்துக்குன்னு கேக்குற?
உன் புருஷெல்லாம் வீட்டுல இருக்க மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்ற?
பத்து நிமிஷம் நானே இருக்க முடியல, அவன் எப்படி இருப்பேன்?
உன் பொண்டாட்டி உன்கிட்ட இருக்காளா?
ஆமா, உன்னையெல்லாம் எந்த நேரத்துல தாலி கட்டி வீடு கூட்டி போனாங்களோ அந்த கூட்டி போயில மைச்சர்கார பாட்டு போடாரு.
ஐயோ என்னன்னு
மணமகளே மணமகளே வா வா, மாமியாருக்கு மருந்து வச்சு கொள்ளவா, குணமகளே குணமகளே போம்மா, நீ குருண மருந்து கொடுத்து நீயும் கொள்ளவா. நீ எந்த நேரம் அடி எடுத்து வைக்கிறியோ?
அப் ஏங்க எப்பங்க வருவீங்க? என்ன எப்படி கொலை கொலை செய்ய பார்த்தா அந்த ஆளு என்ன என்ன மட்டும்?
எத்தனை வருஷம் சங்கத்துல பொருளாளர் இருந்தா ரைட்டு.
ஆ
ஆ
பெட்டி எத்தனை வருஷம் வாசிக்கிற?
முப்பத்தஞ்சு வருஷம், இது முப்பத்தாறு ஆறு.
முப்பத்தாறு. ஒரு வெட்டி வித்திருக்கா, இதையும் வித்து போடாதே, உனக்கு கும்புனே.
ஏய் ஏற்கனவே ஏறு,
நீ நல்ல தொழிலாளி, உன் விரல் பேசு.
அதனால விரல் பேசுறதுனால
இங்க பேசுறாத, உனக்கு கும்புனே போ.
அஞ்சு வெட்டி இருக்கு.
எங்க என்ன மட்டும் நாளை என்ன கொலை செய்ய பார்த்தாங்க.
அழகு கொண்டுட்டு போன நான் பாப்புனா நீ பாப்புனா ஒண்ணுமே புரியல. இல்ல இல்ல, உங்களுக்குள்ள ஏதாவது லிங்க் இருக்கு.
அழுகாத, அழுகாத, நான் இருக்கேன், நீ கவலைப்படாத.
ஐயோ, ரேப் பண்ணிடுவேன் உன்னைய. எவனா எல்லாரும் ஈடுபடுக்கிறீங்க.
ஓ என்ன நினைச்சுக்கோ மனசுல?
என்னங்க ஒரு ஆளு கட்டி பிடிக்கிறாரு, செவனே
யோ அவர் வந்து ஆறுதல் சொல்லிட்டு போறாரு என்கிட்ட.
இங்க நானும் ஆளுங்க.
என்னது?
டேய் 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 இரு.
ஆமா நீ என்ன என்ன அந்த ஆளு இந்த பிள்ளையோட புருஷன் தவிர நீ அதட்ட என்ன எதுக்கு அநியாயம் பார்க்க புலந்திரே புலத்து.
ஹலோ இங்க பாரு, பேச்சுவாக்க நீ நீ பாட்டு போயிட்டே இருக்க, நான் மட்டும் வேலையை பார்த்துட்டு இருக்கேன் என் வேலையை. போ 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 போ, காத்து வரட்டு போ, போறியா இல்லையா பண்ணி.
இருமா
மாப்பிள ஸ்டெடியா நில்லுங்க, நல்லா நிமிர்ந்து நில்லுங்க, அட்டென்ஷன்ல நில்லுங்க.
ம்
மாப்பிள நல்லா நில்லுங்க.
ஆ
ஆ சூப்பர் மாப்பிள.
இதை
இங்க இரு சாந்தி,
பாப்பா
நீ நில்லுமா.
நீ அட்டென்ஷன்ல நில்லு.
அவரு போலீஸ் ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காப்ல.
ஆ எங்க நில்லு, கையை இறக்கு. மாப்பிள இந்த பிள்ளைய விட உனக்கு நல்லா இருக்கு மாப்பிள.
சண்டாள பாருங்க, நான் ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், நான் நினைச்ச சொல்ல சரி உடம்பு குறையிறதுக்கு எக்ஸசைஸ் சொல்ல போறேன் அப்படின்னு இவங்க இந்த பிள்ளை
மாப்பிள்ள தம்பி,
ஓ என்ன என்ன
ஆ
அவன் சொன்ன நியாயமா இருக்கு. தொழிலாளியா, நல்ல ரசனையான ஆளு, உனக்கு மார்க்கெட்டு நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ ஏம்மா நீ என்ன பிரச்சனை பண்ணாத.
இப்ப என்னங்கிற நீ? இப்ப நீ என்கிட்ட பிரச்சனை பண்ணாத, வந்து ஒழுங்கு ஒழுங்கா ஓடிரு, தயவு செஞ்சு போயிரியா, தொல்லை பண்ணாதயா, என் பொழப்ப பார்க்க விடியா.
போ அம்மா, போ உன் வேலை. ஏ யாரு நானா? ஏ என்ன நானா உனக்கு சொல்ல வந்தேன், நீ என்ன எனக்கிட்ட சொல்ல, நான் சொன்னேன் வரணுங்கிற.
ஏன் என் பொழப்ப கெடுக்கிற நீ? நீ தான் என் பொழப்புல மண்ணள்ளி போட பாக்குற நீ. ஒழுங்கா போயா நீ.
யாரு இஞ்சாரியா ஒரு ஆம்பளை வந்துக்கிட்டு அந்த ஆளை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கா, நான் பொழப்புல வந்தேன்.
யாரையா கட்டி பிடிச்சது?
எனக்கு தேப்ப அங்கமே கருது இங்க வா.
கருகும் கருகும், ஒழுங்கா போயிரு சொல்லிட்டேன், எனக்கு கோவம் வராது.
மாப்பிள மாப்பிள எங்க ஓபன் the பனியன்.
ஒரு நேரம் தான் காட்ட முடியும். நீ என்ன எதுக்கே பிடிச்சதே அதை காமிச்சா தங்கிடுவா அவனே. அம்மா ஓ பொழப்ப ஆ
நீ நினைக்கிற மாதிரி இல்லை, உள்ள ரொம்ப
ஹலோ
ஆ அம்மா உன் வேலையை நீ பாரு.
காஜ பாட்டு காஜ பாட்டா இருக்கு.
போ, பொதிரு போயா, வியாபாரம் பார்த்துட்டு போயா, என் பொழப்ப கெடுக்காதயா, புள்ள குட்டிக்காரியா போயா.
என்ன கும்பிட்டு பொத்திக்கிட்டு உள்ள போடாங்கய்யா. ஏ நான் போக மாட்டேன், உன்னைய விட்டு போக மாட்டேன். புள்ள விட்டு நான் புள்ள
போட்டு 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 ரசம் போட்டு ரசம் போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு, கை கால் குத்தலுக்கு நல்லது, கை கால் வலிக்கு நல்லது, நெஞ்சு வலிக்கு நல்லது, சளிக்கு வலி நல்லது.
லூசு கேக்கு பொழைக்க அது குத்துறக்க நல்லா இல்லை அப்படி சொல்லு.
என்னது
இந்த குலைக்க தெரியாம இருக்கேன் லூசு கேக்கு.
அதான் ஏன் ஒரு ஒண்ணா சொல்லணும்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி விளக்கமா சொன்னாதான் தெரியும்.
அம்மா வெள்ளை வெள்ளை மெயினா குத்துறதுக்கு நல்லா கை விடு.
ஆ நல்லா தெரியுது, உனக்கு தெரியுதா இல்லையா? அப்படின்னா போயா, பொழப்ப கெடுக்காம.
அம்மா ஆ தொழிலை மாத்திட்டேன்.
ஏன் என்ன தொழில் மாத்திட்டீங்க?
இன்னைக்கு நான் வேற தொழில் பார்க்கலாம்னு இருக்கேன்.
கையெடுங்க முதல்ல.
அம்மா இது ஏன் பாக்கெட் வச்சிருக்காங்க தெரியுமா?
ஆ ஏன் வச்சிருக்கீங்க?
பயலுக்கு திடீர்னு அரைச்சிச்சுன்னா அந்த இப்படி லேக்க அப்படி இப்படி கயர் திரிப்பாங்க. உனக்கு தெரியுமா?
இப்போ உங்களுக்கு அரிப்பு வந்துருச்சு சொல்லிடுறீங்க.
ஆ ஆ இந்த பங்காளி இருந்தாலும் இப்படி இருப்பாங்க.
அப்ப நீங்க ரெடி பண்றீங்க.
லேசா அரிச்சுனா சொல்லி அப்புறம் இப்படி கயர் திரிப்பாங்க.
இப்ப கையில ரெடி பண்ற அளவுக்கு வந்துட்டானா?
ஆமா உன் பொழப்ப நீ பாரு. நான் பொழப்ப மாத்திட்டேன்.
ஆமா, என்ன பொழப்பு?
பூட்டுக்கு சாவி போடுறது.
யாரு நீங்க?
நானும் பல தொழில் பார்த்தேன், எல்லா தொழிலும் நட்டமா தான் போய்கிட்டு இருக்கு.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நான் பூட்டுக்கு சாவி போடலாம்னு இருக்கேன்.
அப்படியா?
உங்க பூட்டுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க. நமக்கு நம்மகிட்ட அஞ்சு சாவி செட்டா இருக்கு.
ஐயா ஐயா, ஏங்க எங்க அப்பா தாவோட பூட்டுக்கு அஞ்சு வருஷமா சாவியை காணுமுங்க.
அது எங்க ஐயா தான் போடுவாரு.
ஆ இல்ல இல்ல இல்ல, நிறைய பேர் வந்து போட்டாங்க, ஒண்ணும் சரியில்லைங்க, நீங்க வந்து போடுறீங்களா?
ஆள் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்க. ஐயா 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 நான் போட மாட்டேன்.
ஐயோ ஐயா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஐயா ஓ பூட்டு நான் இந்த பொண்ணு சாவி போடணுமா சொல்லு. உங்க அப்பா தான் வீட்டுக்கு. ஐயா
சரி, எங்க சின்னம்மா வீட்டு போட்டுக்கு
ஏப்பா
எப்படியோ உங்க அப்பா.
போறீங்களா?
இந்தாம்மா, தம்பி சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ ஆ
ஆ
அது பழைய காலத்து பூட்டு.
ஆ
அந்த பூட்டு போட்டுருவோமா?
பழைய காலத்து பூட்டுனா அவர் அனுபவமா, அவர்
ஆமா
ஆ
அனுபவமான ஆளு,
ஆமா,
நான் போய் போட்டு நான் போய் திடீர்னு ஆ
அவரும் திறக்க முடியும். இப்போ உள்ள லேட்டஸ்ட் பூட்டு, நாங்கள் அதுதான் பழகிருக்கோம்.
அப்படியா?
நான் போய் வீட்டு போய் போட்டு நீ பழைய வீட்டுல போய் போட சொல்லுவேன், நான் போட்டு கடைசியில கொலை கேஸ்ல போய் நான் உள்ள இருப்பேன்.
சரி நீங்க நல்லா
நீ வந்து நானும் ஆடணும், நான் தெருவில் அடிக்க ஜெயில போய்.
சரி அது போட்டுக்கா. எத்தனை பூட்டு நீங்க போட்டிருக்கீங்க இது மாதிரி?
அம்மா நம்ம பெரிய கம்பெனிமா.
பெரிய கம்பெனியா?
ஆமா, சங்கு ஓப்பன் சாவி.
என்ன கம்பெனி? என்னது?
சங்கு ஓப்பன் சாவி.
Once more ப்ளீஸ்.
சங்கு ஓப்பன் சாவி கம்பெனி பேரு.
அப்படி புதுசா வந்திருக்கோம்.
புது ஐட்டம்.
சரிங்க சரிங்க, எங்களுக்கு திறக்கணுங்க.
ஆ, உங்களுக்கு திறக்கணும், அஞ்சு சாவி இருக்கு, டக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஆ திறங்க.
நேராச்சு. அம்மா திறங்க, கூட்ட கம்பெனி திறங்கண்ணே, என்ன திறங்க.
ஏமா பூட்டை காமிமா.
இந்தாங்க, இதுக்குள்ள இருக்கு.
ஏய் தம்பி, தம்பி உள்ள இருக்கான் பூட்டு.
இதை மனுஷன் இதை மனுஷன் திறப்பானா? இதுக்குலாம் இது வேணாம்.
ஐயோ பூட்டு வெளில காமிச்சா திருடிட்டு போயிருவாங்க.
ஐயா இந்த பூட்டு இந்த பூட்டு இவன் திறப்பாங்க.
ஐயோ
நான் அதுக்கு வந்திருக்கேன் தொண்டில இருந்து.
அப்புறம்
உங்க வீட்டுக்கு சாய ஓடனா சொல்லுங்க, நான் போட்டு வேலை.
எங்க பைக்குள்ள வச்சிருக்கேங்க, இப்பதான் கழட்டி வச்சுட்டு வந்தேன்
கலட்டினா சட்டியெல்லாம் கழட்டி வைப்பாங்க.
பூட்டு. எங்க
அடே சிவி சிறுக்கரத்து சிங்காரி பட்டு வைத்து
சிவி சிறுக்கழுத்து சிங்கார பட்டு வச்சே.
மாமா
அட மாமா,
அம்மா வாமா வாமா,
அட வெளியே வாமா வாமா,
நீ வந்துட்டு ஒரு தடவை போமா போமா.
வந்துட்டு ஒரு தடவை போமா போமா.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
நாக்கு சவந்த புள்ள கட்டண கட்டளையே
என்னையா போன வாக்குல அந்த பொம்பளை புள்ள தங்கிருச்சோ? கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷே பொன்னம்மா. அம்மா நெடுந்தோறும் போக வேணாம் அம்மா நினைச்ச அடி நடக்க வடக
நினைச்சு யாரும் இருக்க வேணாம்.
தூத்துக்குடி கொத்தனாரு அங்க தூக்கி கேட்டு குத்துனாரு,
கூட்டு கூலி கொத்தனரு அங்கே தூக்கிக்கிட்டு
தூக்கி கேட்டு குத்துனாரு.
என்னத்தையா குத்துனாரு?
ஏ புது பாட்டு, ஏ தம்பி புது பாட்டு இருக்கல.
புது பாட்டா? கேள்விப்பட்டதே இல்லையா?
ஓட்டு கூலி ஓட்டு கூலி ஓட்டு கூலி கொத்தனாரு
தூத்துக்குடி கொத்தனாரு அங்கே தூக்கி கேட்டு குத்துனாரு.
அட்டப்புள்ள ஏ பாகான ஏ ஆலமரம் ஏ.